பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கருகுது. இது கருகுது அப்படின்னா இதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண் பூ. அதாவது எப்படின்னா இப்போ நம்ம பலாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிஞ்சு ஆண் பிஞ்சுன்னு வரும். அப்படி வரும்போது இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் பிஞ்சு, இது வந்து ஆண் பிஞ்சு. இந்த ஆண் பிஞ்சு என்ன பண்ணும் அப்படின்னா இதனுடைய ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் ஃபுல்லாக வந்துட்டு இதை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இது வந்து ஆண் பிஞ்சு. இப்போ இந்த ஆண் பிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஞ்சு வந்துட்டு இதுலேருந்து இருக்கக்கூடிய இந்த மகரந்தத்தை வந்து பெண் பிஞ்சோட சேர்ந்து பாலினேஷன் ஆகிடும். பாலினேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பிஞ்சு பாலினேஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி அதனுடைய மகரந்தம் ஃபுல்லாக பூக்கள் ஃபுல்லாக உதிர்ந்துருச்சு. வந்து உதிர்ந்த பட்சத்தில் என்ன ஆகும்னா இது வந்து அப்படியே பூஞ்சா இது பூஞ்சான மாதிரி கருகி நம்மளுக்கு அப்படியே கொட்டிடும். இது ஐம்பது பிஞ்சு வந்துச்சு அப்படின்னா ஐம்பது பிஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது பிஞ்சு ஆண் பிஞ்சு வரும். அது மகரந்தம் ஃபுல்லாக வந்து கொட்டின உடனே அது ஆட்டோமேட்டிக்காக கருகி விழுந்துரும். பெண் பூ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பழங்களாக மாறும். அதனால் இது கருகி விழுந்தது எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இது கருகி விழுந்துச்சு அப்படின்னா இது வந்து ஆண் பிஞ்சு, அது மகரந்தத்தை ஃபுல்லாகவே வந்து பெண் பிஞ்சுக்கு ப- பகிர்ந்துக்கிட்டு அது வந்து க கொட்டி விழுந்துரும், அவ்வளோதான். இது பற்றி இது வந்து வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது.